தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை எப்போது தெரியுமா? வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழக அரசிற்கு வருமானம் ஈட்டக்கூடிய இரண்டு என்றால் ஒன்று பத்திரப்பதிவு மற்றும் மற்றொன்று டாஸ்மாக் என்றே சொல்லலாம். அந்த வகையில் கடந்த ஆண்டு மட்டும் 45,855 கோடியே 67 லட்சம் ரூபாய் மது விற்பனை மூலம் வருவாயும் ஈட்டப்பட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை 4000 மதுபான கடைகள் மற்றும் பார்கள் செயல்பட்டும் வருகிறது. இதன் மூலம் நாளொன்றுக்கு 100 கோடி ரூபாய் அளவிற்கு வருவாயும் கொடுத்து வருகிறது. விசேஷ நாட்களில் ஒரு நாள் வருவாய் 130 முதல் 200 கோடி வரை கிடைக்கிறது. இந்த நிலையில்தான் திருவள்ளுவர் தினம், குடியரசு தினம், மகாவீர் ஜெயந்தி, வடலூர் ராமலிங்கர் நினைவு நாள், மே தினம், சுதந்திர தினம் மற்றும் நபிகள் நாயகம் பிறந்த நாள், காந்தி ஜெயந்தி என 8 நாட்கள் விடுமுறையும் அளிக்கப்படுகிறது. எனவே இந்த நிலையில் மது பிரியர்களுக்கு ஷாக் கொடுக்கும் வகையில் நாளை மறுதினம், அதாவது சுதந்திர தினத்தை ஒட்டி ஆகஸ்ட் 15ஆம் தேதி டாஸ்மாக் கடைகளை மூட தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. டாஸ்மாக் மதுபான கடைகள் மற்றும் அதனுடன் இணைந்த பார்கள் மற்றும் ஹோட்டல்களுடன் இணைந்த தனியார் பார்கள் அனைத்தையும் மூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை மீறினால் விதிகளின்படி சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.